வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் அளவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு 1386 சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த பரப்பினை காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு கொடுத்துருக்காங்க. அரைக்கோளத்தினுடைய அடிப்பக்கம் எப்படி இருக்கும்? வட்ட வடிவத்தில் இருக்கும். அப்போ அரைக்கோளத்தினுடைய அடிப்பரப்பு அப்படின்னு சொன்னால் அதனுடைய மதிப்பு எவ்வளவு? 1386 சதுர மீட்டர். அதாவது இது எதுக்கு சமம்னா அடியில் இருக்கக்கூடிய வட்டத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். அப்போ பை ஆர் ஸ்கொயரினுடைய மதிப்பு 1386 சதுர மீட்டர். சரி, நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்க? மொத்த பரப்பு கேட்குறாங்க. அரைக்கோளத்தின் மொத்த பரப்பளவுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா? மொத்த பரப்பளவு சமம் 3 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளம்னு எடுத்துக்கிட்டால் அடிப்பரப்பு பை ஆர் ஸ்கொயர், வளைபரப்பு 2 பை ஆர் ஸ்கொயர், அதனுடைய மொத்த பரப்பு 3 பை ஆர் ஸ்கொயர் சமம் 3 பெருக்கள் பை ஆர் ஸ்கொயர். அப்போ 3 பெருக்கள் 1386 பெருக்க வேண்டியது தான். மூவாறு 18க்கு 8, மிச்சம் 1, மூவெட்டு 24, 24 1, 25க்கு 5, மீதி 2, மும்மூ 9, 9 2 11க்கு 1, மிச்சம் 1, ஒரு 3 3, 3 1 4. அப்போ 4158 சதுர மீட்டர். இதுதான் விடை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கணக்கு முடிக்கும் பொழுது நீளம், அகலம், உயரம், சாய் உயரம், ஆரம், விட்டம் இதெல்லாம் வந்ததுன்னா மீட்டரோ சென்டிமீட்டரோ மில்லி மீட்டரோ என்ன இருக்கோ அதை போடணும். அடிப்பரப்பு, வலைப்பரப்பு, மொத்த பரப்பு, புறப்பரப்பு இந்த மாதிரி பரப்பளவு வந்தால் சதுர அலகுகள், சதுர மீட்டர், சதுர சென்டிமீட்டர் அதை போடணும். கன அளவு வந்ததுன்னா கன அலகுகள், கன மீட்டர், கன சென்டிமீட்டர் அதை போடணும். இந்த யூனிட் போடலை அப்படின்னா நீங்கள் இவ்வளவு கணக்கு போட்டும் முழு மதிப்பெண் கிடைக்காம போயிடும். கவனத்தில் வச்சு கணக்கு போடுங்க. அடுத்த கணக்கு, ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு 29,106 கன சென்டிமீட்டர்.
இதிலிருந்து 2/3 பங்கு கன அளவுள்ள மற்றோர் அரைக்கோளம் செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன? நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு அரைக்கோளம் இருக்குது, அதனுடைய கன அளவு கொடுத்துருக்காங்க. அதனுடைய கன அளவில் 2/3 பங்கு இருக்கக்கூடிய அளவுக்கு புதிதாக ஒரு அரைக்கோளம் செய்கிறாங்க. அப்போ அந்த புதிய அரைக்கோளத்தினுடைய கன அளவு எப்படி இருக்குன்னு கேட்டால், ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய அரைக்கோளத்தின் கன அளவில் 2/3 பங்கு இருக்கும். அதிலிருந்து நம்ம புதிய அரைக்கோளத்தினுடைய ஆரத்தை கண்டுபிடிக்கலாம். புதிய அரைக்கோளத்தின் கன அளவு சமம் 2/3 பங்கு இல்லையா? அப்போ 2/3 பெருக்கள் பழைய அரைக்கோளத்தின் கன அளவு. ஏன்னா கன அளவு வந்து புதுசு வந்து பழசுல 2/3 பங்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அரைக்கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பாடு? 2/3 pi r cube கன அலகுகள். அதுதான் அரைக்கோளத்தினுடைய கன அளவு. முழு கோளத்துக்கு பார்த்தீங்கன்னா 4/3 pi r cube கன அலகுகள், அரைக்கோளத்துக்கு வந்து 2/3 pi r cube கன அலகுகள். That is equal to 2/3 into பழைய அரைக்கோளத்தின் கன அளவு தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 29,106 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, that is 2/3 into 22/7 into r cube is equal to 2/3 into 29,106. இப்போ ஆர் கியூப் மட்டும் வேணும்னா இப்போ பார்க்கலாம். இப்போ இங்கே மேலே தொகுதியில் 2 பெருக்கள் 29,106, இங்கே கீழே இருக்கிற 3 மேலே இங்கே வரும்போது மேலே வந்துடும், இங்கே கீழே இருக்கிற 7 இங்கே மேலே வந்துடும். பை இங்கே ஏற்கனவே 3 கீழே இருக்குது, இந்த 2 இங்கே கீழே இறங்கிக்கும், இந்த 22 இங்கே கீழே இறங்கிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மீதி இதை சுருக்க வேண்டியது தான். இந்த 2க்கு இந்த 2 அடிச்சிடலாம், இந்த 3க்கு இந்த 3 அடிச்சிடலாம். இங்கே 22, இங்கே 29,106 இருக்குன்னா கண்டிப்பாக வகுப்படுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க பெரும்பாலான கணக்குகளில். இதை ரெண்டால் சுருக்கணும்னா 11, இதை அப்படியே ரெண்டால் சுருக்குனா ஓர் 2 2, 4 2 8, மிச்சம் 1 11, ஐ 2 10, மிச்சம் 1 10, ஐ 2 10, மிச்சம் 3.
சமம் 14 553 பெருக்கல் 7 பை 11. இப்படி வந்ததுன்னா இதுவும் கண்டிப்பாக அடிபடுற மாதிரி தான் இருக்கும். ஓர் 11 11, ஏன்னா பகாயன் இங்கே அடித்து பார்க்கலாம். ஓர் 11 11, மிச்சம் 3 35, 3 11 33, மிச்சம் 2 25, 2 11 22, மிச்சம் 3 33, 3 11 33. அப்போ ஆர் கியூப் சமம் 1323. இதை காரணிப்படுத்த வேண்டியது தான். 1323 ரெண்டால் வகுக்க முடியாது, மூணால் வகுக்கலாம். நாமும் 12, மிச்சம் 1, நாமும் 12, 3க்கு 1. மறுபடியும் மூணால் வகுக்கலாம். ஒரு 3 3, மிச்சம் 1 14, நாமும் 12, மிச்சம் 2 21, 7 3 21. இதை மூணால் வகுக்கலாமா? வகுக்கலாம். வகுத்தோம்னா நாமும் 12, மிச்சம் 2 27, 9 3 27. இதை மூணால் வகுக்க முடியாது, 7 7, ஏழால் தான் வகுக்க முடியும். அப்போ என்ன கிடைக்கிது? 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 7 பெருக்கல் 7. இதுக்கு மட்டுமே இங்கே ஒரு 7 இருக்குது, பெருக்கல் 7. That is 3 cube பெருக்கல் 7 கியூப். ரெண்டுத்துலேயும் பொதுவாக கியூப் இருக்கிறதுனால 3 பெருக்கல் 7 the whole கியூப்னு போடலாம். இது எதுக்கு சமம்? R cube. அப்போ ஆர் கியூபோட மதிப்பு 3 பெருக்கல் 7 மூவேல் 21 ஹோல் கியூப் அப்படின்னு சொன்னால் ஆரோட மதிப்பு 21 சென்டிமீட்டர். அதுதான் அரைக்கோளத்தின் ஆரம். அரைக்கோளத்தின் ஆரம் ஆர் சமம் 21 சென்டிமீட்டர். பொதுவாக இந்த மாதிரி கணக்குகள் வரும் பொழுது இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொடுக்குற எண்களெல்லாம் பெரும்பாலும் வகுபடுற மாதிரி தான் கொடுப்பாங்க. க்யூப் கொடுத்தாங்கன்னா கரெக்டாக க்யூப் வர மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. நாம் அதை பார்த்து சரியாக கவனமாக கணக்கை சுருக்கி காரணிப்படுத்தி நம்ம போட்டு முடிக்கணும். அடுத்த கணக்கு, இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் 4:7 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க.
இரண்டு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் இதுதான் நமக்கு கொடுத்துருக்கிறது. அதாவது R1 is to R2 equal to 4:7. இந்த ஈஸ்ட் விகிதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வகுத்தல் அர்த்தம். R1 by R2 சமம் 4/7 அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். அப்போ கன அளவுகளின் விகிதம் V1 is to V2. எதனுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்? கோளங்களினுடைய கன அளவு. That is 4/3 pi r cube தான் ஜென்ரல் ஃபார்முலா. இது முதல் கோளத்தினுடைய கன அளவுன்றதுனால 4/3 pi r1 cube is to 4/3 pi r2 cube. இப்போ தான் சொன்னேன் ஈஸ்ட்னா வகுத்தல்னு. அப்போ மேலே வந்து 4/3 pi r1 cube by 4/3 pi r2 cube. இந்த 4/3 4/3 அடிச்சிடலாம், பைக்கு பை அடிச்சிடலாம். அப்போ நமக்கு மிச்சம் என்ன நிற்கிது? R1 cube by R2 cube. இங்கேயும் கியூப் இருக்குது, இங்கேயும் கியூப் இருக்குது. அப்போ இதை என்ன எழுதலாம்னா R1 by R2 the whole கியூப்னு எழுதிக்கலாம். That is equal to, அதாவது V1 is to V2 equal to R1 by R2 ஓட மதிப்பு தான் 4/7 the whole cube. அப்போ மேலே இருக்கிறதுக்கும் கியூப் உண்டு, கீழே இருக்கிறதுக்கும் கியூப் உண்டு. 4 கியூப் பை 7 கியூப். 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பை 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7. நன்னாங்கு 16, 16 4 64 பை 7 7 49, 49 ஏழால் பெருக்குனா 343. இது வகுத்தல் வடிவத்தில் இருக்குது, அதை விகித வடிவத்தில் எழுதணும். 64 is to 343. விகிதம் என்பது எண், அது ஒரு நம்பர். அங்கெல்லாம் வந்து யூனிட் எழுதிடக்கூடாது, அழகெல்லாம் அங்கே வராது. இந்த விகிதத்தில் எழுதி கணக்க முடிக்கணும். நம்ம வசதிக்காக விகிதத்தில் இருக்கிறத பின்ன வடிவத்தில் மாற்றி பின்ன வடிவத்தில் கணக்கெல்லாம் போட்டு முடிக்கிறோம். ஆனால் கடைசியில் விடை வரும்பொழுது மறுபடியும் விகிதத்தில் சொல்லி தான் நாம் அந்த விடையை முடிக்கணும். அடுத்த கணக்கு, 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஓர் இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் அந்த இடைக்கண்டத்தின் கன அளவினை காண்க. நம்மக்கிட்ட என்னென்ன கொடுத்துருக்காங்க?
இடைக்கண்டத்தின் உயரம் கொடுத்துருக்காங்க. என்ன எழுத்து? ஹெச் சமம் 45 சென்டிமீட்டர். அது இல்லாமல் இரண்டு பக்கங்களில் இருக்கக்கூடிய ஆரங்கள், அதாவது மேற்புற ஆரம், அதை கேபிட்டல் ஆர்னு வச்சுக்கிறோம், அது வந்து 28 சென்டிமீட்டர். கணக்கு கொடுக்கும்போது கவனமாக கவனிக்கணும். ஆரம்னு கொடுத்துருந்தா நேரடியாக அப்படியே போட்டுக்கலாம். ஒரு சில கணக்கில் இங்கே விட்டம்னு கொடுத்துருவாங்க. அப்போ விட்டம் கொடுத்தா விட்டத்தில் வந்து ஆரம் கண்டுபிடிக்கணும். என்ன செய்யணும்? விட்டத்தை பாதியாக பண்ணோம்னா ஆரம், ரெண்டால் வகுத்தோம்னா பாதி. அப்போ வகுத்து ஆரம் கண்டுபிடிச்சி தான் கணக்கு போடணும். அவசரத்தில் ஏதோ ஒரு நம்பர் இருக்குது, இந்த நம்பர் இருக்குன்னு எல்லாம் எடுத்து போட்டுறக்கூடாது. அது ஆரமா அது விட்டமா அப்படின்னு பார்க்கணும். அதே போல் அடிப்புற ஆரம் ஸ்மால் ஆர் சமம் எவ்வளவு? 7 சென்டிமீட்டர். இந்த கணக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு. இந்த கணக்கை பப்ளிக் எக்ஸாம்லேயே 2 தடவை என்ன பண்ணியிருக்காங்க, 5 மார்க் கொஷினில் கேட்டிருக்காங்க. 5 மதிப்பெண் வேணாம். இது வந்து டைரெக்டாக ஃபார்முலா போட்டு ஃபார்முலாவில் இந்த மதிப்புகளை அப்ளை பண்ணி நம்ம விடையை போட வேண்டியது தான். 2 மார்க் கொஷின் தான் இது. ஆனால் 2 முறை 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நமக்கு கேட்டாங்கன்னா இன்னும் நல்லது தான். இந்த கணக்கை ஒழுங்காக போட தெரிஞ்சு 5 மார்க்கில் கேட்டால் ஈஸியாக 5 மார்க் வாங்கிடலாம். இப்போ கன அளவு V is equal to formula எழுத வேண்டியது தான். Pi h by 3 into r square plus r square plus RR கன அலகுகள். இதுதான் அதுக்கான ஃபார்முலா. எதுக்கு? இடைக்கண்டத்தினுடைய கன அளவுக்கான formula pi h by 3 into r square plus r square plus RR. இப்போ மதிப்பு பிரதியிட வேண்டியது தான். V is equal to bike 22 கீழே 7, ஹெச் வந்து 45, இங்கே பை 3 இருக்குது, பெருக்கல் கேபிட்டல் ஆர் வர இடத்துல 28 ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்மால் ஆர் வர இடத்துல 7 ஸ்கொயர் ப்ளஸ் ஆர்ஆர் 28 பெருக்கல் 7, இதெல்லாம் சேர்த்து ப்ராக்கெட்டில். That is equal to 22 by 7 into 45 by 3 into இந்த 28 ஸ்கொயர் பண்ணணும். 28 பெருக்கல் 28 இங்கே போட்டு நம்ம பெருக்கணும். 8 8 64க்கு 4 மிச்சம் 6, 8 2 16, 16 மாறும் 22, 8 2 16க்கு 6 மிச்சம் 1, 2 2 4 1 5. அப்போ 4 8 7, 784 கூட்டல் 7 ஸ்கொயர் 7 7 49 கூட்டல் 28 7 பெருக்கணும்.
8 7 56க்கு 6, மிச்சம் 5, 2 7 14, 14 5 19. இது மூணையும் இந்த 3க்கு இதை அடித்தோம்னா 15 சமம் 22 பெருக்கள் 15 பெருக்கள் இதை மூணையும் கூட்டணும். 784, ஒரு 49, ஒரு 196. 6 4 19, 19க்கு 9, மிச்சம் 1 9 10, 18, 18 4 22க்கு 2, மிச்சம் 2, 2 1 3, 7 3 10. 1029 பை 7. இங்கே பார்த்தீங்கன்னா 28ம் 7ஆல் வகுக்கும், 7ம் 7ஆல் வகுக்கும், 28ஐயும் 7ஐயும் பெருக்கினாலும் 7ஆல் வகுக்கும். அப்போ இந்த மூணினுடைய கூட்டுத்தொகையும் கண்டிப்பாக 7ஆல் வகுக்கும். இதற்கு இதை அடித்தோம்னா ஓர் 7 7, மீதி 3 32, 4 7 28, மிச்சம் 4 49, 7 7 49 சமம். இந்த 22 பெருக்கள் 15, 22ஐயும் 15ஐயும் பெருக்க வேண்டியது தான். உட்காந்து தனியாக 22ஐயும் 15ஐயும் பெருக்கலாம். அல்லது இந்த 22ஐ வந்து 11ன்னு போட்டு அதில் வர ஒரு 2ஐ தூக்கி இந்த 15 பெருக்கி 30ன்னு பெருக்கிக்கலாம். பெருக்கள் 147 இங்கே பெருக்க வேண்டியது தான். ஸோ 147 பெருக்கள் 11, 147 147, 7 1 6 1. இதை இதால் பெருக்கணும், 30ஆல் பெருக்கணும். 0 3 7 21க்கு 1, மிச்சம் 2, 1 3 3 3 2 5, 3 6 18க்கு 8, மிச்சம் 1, 1 3 3 3 1 4. இப்போ 4 கன அளவு வி சமம் 48,510 கன சென்டிமீட்டர். அது வரைக்கும் எழுதி முடிக்கணும். கன சென்டிமீட்டர் எழுதாமல் விட்டுட்டா ஒரு மார்க் போயிடும். இந்த பெருக்கல் வேலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக செய்யணும். கூட்டல், பெருக்கல், கழித்தல் எல்லாமே கவனமாக பார்த்து அந்த வேலையை நம்ம செய்யணும். சரி, அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.